நான் ஃபஸ்ட்டு காட்டுனதில் வந்து ascending order of even numbers and odd நம்பர்ஸ்னு கொடுத்துக்கிறேன். அதாவது சமமாக இருக்கிற நம்பர் ரெண்டு நாலு அது மாதிரி போகும். அதே போல் ஒன்று மூணு அது வந்து ஆட் நம்பர்னுவாங்க, இது ஈவன் நம்பர். இருந்தாலும் இது என்னென்னா அசெண்டிங் ஆர்டரில் இருக்கும். பாரு, ஏறு வரிசையில் இருப்பேன். ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்துன்னு போவோம். பத்து பன்னெண்டுன்னு வந்து முடியும். இதில் பாருங்கள், ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று பதிமூணு வந்து முடியும். அப்போ ஏறு வரிசை தானே, அதுதான் ascending order. One two three கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக ஜாலியாக இருக்கும் குழந்தைங்களுக்குன்னு தான். தனித்தனியாக காட்டல, ஒரே லைனில் காட்டிக்கிறேன். ஸ்பெல்லிங் எப்படி எழுதிக்கணும் டீப்பாக பார்த்தா தான் புரியும். சும்மா இப்படி பார்த்தா என்ன இது ஏதோ போட்டு ஒன் த்ரீன்னு போட்டுருக்குதுன்னு நினைப்பேன். அது உள்ளே போனேன்னா கரெக்டாக ஓ அப்படி வந்து வெர்டிக்கல் லைன்லேயே எழுதியிருப்பேன், ஹொரிசான்டலில் வந்து எழுதியிருப்பேன், வெர்டிக்கல்லையும் எழுதியிருப்பேன். அது ஸ்பெல்லிங் கரெக்டாக பார்த்தேன்னா அதுக்கு நேரில் கோடு கிழிச்சு அந்த எண்களை சொல்லியிருப்பேன். ஓஎன்இன் ஒன் போட்டு ரைட் சைடில் ஒன்றுன்னு போட்டிருப்பேன். இப்போ வந்து வெர்டிக்கலில் டிடபிள்யூஓன்னு போட்டு கொஞ்சம் கோடு சின்னதாக கிழிச்சு இன்னாண்ட ரெண்டுன்னு காமிச்சிருப்பேன். அப்போ அது அசெண்டிங் தானே. அப்படியே பாருங்க, ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒம்பது அப்படி போகுது. இதில் ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு அப்படின்னு போகுது அசெண்டிங் ஆர்டர். இதே போல் அடுத்த பக்கம் அடுத்த பக்கத்தை ரெண்டு பக்கம் காமிச்சிருக்கலாம். அடுத்த பக்கத்தில் பாருங்கள், அது எப்படி போகுது பாருங்க. ஃபோர்டீன்னு கொடுத்துருப்பேன், பதினாலு. நல்லா பார்த்துக்கோ. ஃபோர்டீன்லேருந்து twelve ten eight six four two one அப்படி போய் நிற்கும். டூ வரலையும் வந்து நிற்கும். இந்தாண்ட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோ, அதே போல் தான் ரெடியூஸ் ஆகும். இதில் பதிமூணு பதினொன்று ஒம்பது ஏழு, அஞ்சு, மூணு, ஒன்றுன்னு போய் முடியும். அப்போ இது நான் டிசெண்டிங் ஆர்டர். ரெண்டு சைட்லேயுமே தான் ஆட் நம்பருங்குது, ஈவன் நம்பருங்குது. அது ஏறு வரிசையிலுங்குது, இறங்கு வரிசையிலுங்குது. ஃபஸ்ட்டு காட்டுனது ஏறு வரிசை, இது இறங்கு வரிசை. இரசிங் இறங்கு வரிசைன்னா டிசெண்டிங் ஆர்டர், ஏறு வரிசைன்னா அசெண்டிங் ஆர்டர். இது ஒன்றும் புதுமை கிடையாது. ஆனால் வித்தியாசம் பாருங்கள். நான் இது மாதிரி நீங்கள் ஏற்கனவே ஏதாவது மேத்தமெட்டிக்ஸில் இந்த மாதிரி உங்களுக்கு காமிச்சிருந்தா சொல்லுங்கள். அதை பற்றி எனக்கு தெரியாது, நான் புதுமையாக ஏதோ பண்ணுறேன், பண்ணிக்கிறேன். அதை என்னுடைய மைண்டில் வந்ததை எடுத்து போட்டிருக்கேன். பார்த்து தெரிஞ்சுங்க. குழந்தைங்களுக்கு ஒரு கேம் மாதிரி கூட கொடுங்க, இன்ட்ரெஸ்டிங்காக படிக்கும். இது மேத்தமெட்டிக்ஸ் சம்மந்தப்பட்டது தான். ஆட் நம்பர் ஈவன் நம்பர்ன்றாங்களே, என்னென்னா இதில் டிசெண்டிங் ஆர்டர் அசெண்டிங் ஆர்டர்னு வரும். ஃபஸ்ட்டில் காட்டுனது அசெண்டிங் ஆர்டர், ரெண்டாவது காட்டுனது டிசெண்டிங் ஆர்டர். என்ன அசெண்டிங் ஆர்டர்? ஒன்று, மூணு, அஞ்சு, ஏழு, ஒம்பது அப்படியே போயின்னு இருக்கும். பதினொன்று, பதிமூணு இல்லை என்னென்ன என்ன வரும்? அதே போல் ரெண்டு, நாலு, ஆறு, எட்டு, பத்து, பன்னெண்டுன்னு வரும். இது அதே போல் டிசெண்டிங் ஆர்டரில் பதினாலு பதினாலு அப்படியே கம்மியாகினே வரும். பதினாலு, பன்னெண்டு, பத்து அப்படின்னு போயிடும். என்னென்ன வந்து பதிமூணு, பதிமூணு, பதினொன்று, ஒம்பது அந்த மாதிரி குறைஞ்சின்னு போயின்னே இருக்கும். அதுதான் டிசெண்டிங் ஆர்டர். இதுதான் இது கொஞ்சம் அது போல் வித்தியாசமாக இருக்கிறதுனால அது மாதிரி காட்டியிருக்கேன். நீங்கள் கீழே இருந்து ஏன் ஏறு வரிசை காட்டக்கூடாது? மேலேருந்து தான் எப்பவுமே காட்டுவாங்க யாருமே. அது ஏறு வரிசையாக இருந்தாலும் இங்கேருந்து போக மாட்டாங்க. ரைட், ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.